ஏன் இப்படி டென்ஷனா உட்காந்துட்டு இருக்க? என்ன பண்ண சொல்ற சங்கரி? யாருமே என்னை இங்க புரிஞ்சுக்கல. சுத்தி இருக்க எல்லாருமே என்ன கோவப்படுத்துறாங்க. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? ஃபர்ஸ்ட் நீ கொஞ்சம் அமைதியாக. எப்படி நீ என்ன அமைதியாக சொல்ற? இதை என்னால ஏத்துக்கவே முடியல. நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. ramanamaharishigal உனக்கு தெரியும்ல? ஆ தெரியும். அவர் ஒரு gnaani. அவர் என்ன சொல்லியிருக்காரு? நான் யார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் நமக்குள்ளே கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பண்ணும் இந்த சுச்சுவேஷனுக்கு நீ என்ன பண்ணணும்? தெரியலையே, என்ன பண்ணணும் தெரியல. ஓகே, நான் சொல்றேன். ம் ஓகே, ஜஸ்ட் கண்ணை மூடு. கண்ணை மூடிட்டு உனக்கு என்ன எண்ணங்கள் தோணுதோ அதை அப்படியே நீ வந்து கவனிக்க ஆரம்பி. ம் ஓகே, உனக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம். அப்புறமா உனக்கு என்ன என்ன நடந்துச்சு அப்படின்றத நீ என்கிட்ட சொல்லு.